கூண்டுக்குள்ள என்ன வச்சு கூடி நின்ன ஊற விட்டு கூண்டுக்குள்ள போனதென்ன கோலக்கிளி, கூண்டுக்குள்ள என்ன வச்சு கூடி நின்ன ஊற விட்டு கூண்டுக்குள்ள போனதென்ன கோலக்கிளி.
அது அவசியமற்றது.
டேய், வெக்கம் கெட்டவன, மானம் கெட்டவன, உனக்கு எதுல இவ்வளவு பெரிய மீச? டேய், செருப்பால் அடிக்கடா அவனை.
செருப்பெல்லாம் வெளிய விட்டோம்னே.
எதுல வந்து அடிக்கடா பாக்கலாம், போடுடா.
அதுல ஒன்றும் இல்லை. இதுல காயம்படுறதுக்கு வேதனைப்படுறதுக்கு ஒன்றும் இல்லையே.
அது எப்படா உன்னால மட்டும் இப்படி எல்லாம் பேச முடியுது?
ஒரு சாணு வயிற்றுக்குத்தான் எல்லாத்தையும் விற்கிறேன், நான் எல்லாத்தையும் விற்கிறேன். இப்ப இங்க நிக்கிறேன், என் கதையை முடிக்கிறேன்.
ஒரு திட்டமிட்டு வேணும்னே ஒரு பழி வாங்கணும்னு நினைக்கிறாங்க, அதுக்கு செய்யறாங்க.
கரெக்டா அங்கேயே துப்பிட்டானே.
அவசர அவசரமா போய் இவ்வளவு தனிப்படை போய் விரைந்து கைது பண்ணி உள்ள சிறைப்படுத்துற அளவுக்கு அது பெரிய குற்றமா என்ன?
இப்படியே பேசிட்டு இருந்தா உனக்கு பைத்தியம் தானா பிடிக்கும். பைத்தியம்.
சரி, பேசுனாங்க, தப்பு தப்பு, அதுக்கு தவறு. நான் பேசிட்டதுக்கு காயப்பட்டு இருந்தா நான் வருந்துறேன்னு சொன்னதுக்கு பிறகு விட வேண்டியது என்ன?
அதுக்கு ஏன் ஆட்டோ டயரை நாய் மோந்து பாக்குற மாதிரி இவ்வளவு கிட்ட வந்து பாக்குற?
அதுக்கு ஒரு பெண்ணை அவசர அவசரமா போய் வேற மாநிலத்தில் போய் கைது பண்ணிட்டு வந்து சிறைப்படுத்துற அளவுக்கு அது ஒரு பெரிய குற்றமா?
படிக்காது காட்டாம் புத்தி காமிச்சிட்டியா? அதெல்லாம் சொல்றது ஒழுங்கா படிக்கணும்னு. இனிமே படிப்பியா? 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 படிக்கிறேன்.
வந்துட்டா வந்துட்டா வந்துட்டாயா, அது வந்துட்டா வந்துட்டா வந்துட்டாயா.
பாதிக்கப்பட்ட பொண்ணு வந்திருக்க, பாதிக்கப்பட்ட பொண்ணு வந்திருக்க.
பயப்படாம வாசல்லையா?
தெலுங்கர்கள் குறித்து மிகவும் அவதூறு பரப்பும் வகையில பேசியிருந்தார். இது தொடர்பாக எழும்பூர் போலீசார் நான்கு பிரிவின் கீழே வழக்கு பதிவு செய்து கைது செய்து தற்போது அவரை வந்து புழல் சிறையில அடைக்கக்கூடிய பணியில ஈடுபட்டு வருகின்றனர்.
தவிர்க்க முடியாத தருணங்கள்ல இந்த மாதிரி அதிரடி முடிவு எடுத்துதான் ஆகணும்.
எவ்வளவுதான் அலாட்டா இருந்தாலும் அட்டாக்கு நடந்துகிட்டே இருக்கணும்.
இந்த நிலையில எழும்பூர் போலீசார் வழக்கு பதிவு செய்துள்ள முதல் தகவல் அறிக்கையானது தற்போது வெளியாகியுள்ளது.
நாங்க அடி வாங்காத ஏரியாவே கிடையாது. எவ்வளவு அடி வாங்கினாலும் சத்தமே வராது, ஓடுனது கிடையாது. நீ என்னமோ ரெண்டு அடி அடிச்சுட்டு பெருசா பீத்துற.
அதுல பல்வேறு அம்சங்கள் வந்து குறிப்பிடப்பட்டுள்ளது. குறிப்பாக இந்த வழக்குல அகில இந்திய தெலுங்கு சம்மேளனம் பொதுச் செயலாளர் நந்தகோபால் என்பவர் அளித்த புகாரின் பேர்ல நான்கு பிரிவின் கீழே வழக்கு பதிவு.
ஏய், அடிச்சு மூஞ்சி மோரையில பேத்து விடுவ ராஸ்கல். போங்கடா வெளியே.
இந்த படை போதுமா?
இந்த படை போதுமா?
இன்னும் கொஞ்சம் வேணுமா?
அஞ்சு ரூபா கொடுப்பீங்களா?
தருவேன்.
இந்த படை போதுமா?
இல்ல, வர்றாங்க. நீங்க அங்க அசம்பிளாக விடல. இல்ல சார், அங்க ஏன் அங்க ஏன் அசம்பிளாக விடல? அங்க ஏன் அசம்பிளாக விடல? தப்புங்க.
இல்ல, பாரதேசி பண்ணாட உள்ள வந்து சொன்னதை செய்யல.
வெல்க வெல்க வெல்கவே.
அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம். அடக்கு முறைக்கு அஞ்ச மாட்டோம்.
எனக்கு மர்டர் பண்றதெல்லாம் பவுடர் அடிக்கிற மாதிரி இன்னைக்கு எப்படி அடிக்கிறேன்னு பாரு.
காத்திடுவோம், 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 தமிழகத்தை காத்திடுவோம். போடாதே, போடாதே.
குழப்பத்தை புழுத்த வேலையெல்லாம் இதுக்கு ஒரு நாலு பேர்த்த மூத்திரத்தை வாங்கி மடக்கு மடக்குன்னு குடிக்க வேண்டியதானே?
பயங்கரவாதம் எதிர்த்திடுவோம்.
குடிகார பையன், குடிகார பையன் இன்னைக்கு குடிச்சிருக்காரு, இன்னும் என்னென்ன பண்ண போறானோ தெரியலையே.
என்ன ஏற்பாடு தெரியாதுங்க சார்.
நான் செவனே தானா போய்க்கிருந்தேன். யாரு வம்பு தும்புக்காச்சும் போனனா? சுருக்கமா சொல்ல போனா நான் ஒரு அறிவியல் புஸ்தகம் மாதிரி. அதை திறந்து நீங்க உள்ள பாத்தீங்கன்னா
கரையா அரிச்சிருக்கேன்
சார். இந்த உலகத்துல தெரியாத விஷயத்தை பூரா நீங்க தெரிஞ்சுக்கலாம்.
அமரன் விஷயம் சொல்லியிருந்தீங்க.
Fantastic film, mind boggling film, goose bumps.
ஆமா, இதெல்லாம் நீ ஒரு வேளை சோத்துக்காக பில்டப் பண்ணலன்னு எனக்கு எப்படி தெரியும்?
எது
இல்ல எப்படி நம்புறது?
இப்படி எல்லாம் கூஸ்பம் ஆகிற அளவுக்கு ஒரு படத்தை எடுத்து கொடுத்தவரை
யார் அந்த சமுதாயத்தை சித்தரிக்க துப்பு இருக்கணும், தைரியம் இருக்கணும்.
என்னடி நானும் பாத்துக்கிட்டே இருக்கேன், வாய்க்கு வந்ததெல்லாம் பேசுற. அடங்கொய்யால என்ன தெளிவா பேசுறீங்கடி.
துப்பு இல்லையான்னெல்லாம் கேக்குறோம்.
நான் டைரக்டரையோ ஆர்டிஸ்டையோ கேட்கல, நான் கேட்ட கேள்வி டைரக்டா at the producer mister Kamal Haasan.
உள்ளுக்குள்ள உறுத்தல புறம்போ டாய் அப்படின்னு உங்க மனசாட்சி உங்களை பார்த்து கேள்வி கேட்காத மிஸ்டர் பார்த்தசாரதி.
கமல்ஹாசன் என்ன பண்ணுவாரு? டைரக்டரா நான் எதுவும் சொல்லல, ஆர்டிஸ்ட் எதுவும் சொல்லவே இல்ல.
நான் சொல்லல, நான் டைரக்டர் ஆர்டிஸ்ட் சொல்லவே நான் கேள்வி கேட்கறது கமல்ஹாசன்
அதுதான் ஏன் இவ்வளவு கோவம்?
தப்புன்னு எப்படி அடிக்கிறது?
அப்ப யோசி.
கமலஹாசன் வந்து வெறும் காசு போட்டுட்டு ஊர்ல இருந்து ஒரு வாழைப்பழ சீப்பு எடுத்துக்கிட்டு ஒரு மஞ்சப்பைய கொண்டு வந்து நான் சினிமா எடுக்கணும்னு வந்த ப்ரொடியூசர் கிடையாது.
டேய் டேய் டேய், இந்த ஆக்ட் குடுக்குற வேலையெல்லாம் என்கிட்ட வச்சுக்காதடா. உன்னை கேப் மாதிரி இடுப்பா வெட்டி போடு.
கமலஹாசன் பொற தப்பு இல்ல, அப்படி வந்தவங்க கிட்ட நீங்க சொல்றீங்களா?
அறிவு
தம்பி சொல்லுடா. இரியா, எல்லாம் ஒரு ரீசனோட தான் போய்கிட்டு இருக்கேன்.
என்னடா பெரிய ரீசன்?
இருங்க, நான் முடிச்சிடுறேன்.
படத்தோட எல்லா விஷயங்களையும் தீர்மானிக்கிறவங்க பொருளாதாரத்துல வேற, கதையிலையோ காட்சிகளையோ தீர்மானிக்கிறவங்க யாரு?
ஒரு நிமிஷம். ப்ரொடியூசருக்கு பங்கு இருக்கு.
பங்கு இருக்குன்னு சொல்றீங்க. பங்கு
பங்கு இருக்கு. பொறுப்பு டைரக்டருக்கு தான், நான் இல்லைன்னு சொல்லல.
ஆனா அவரை நான் எதுவும் சொல்லல. கமல்ஹாசன் தான் தப்பு பண்ணார்.
ஏய் செல்வம், யார்கிட்ட கத்திக்கிட்டு இருக்க?
அதுவா, அது ஒரு டம்மி பீஸ்பா.
ஈக்குவல் பொறுப்பு இருக்கிற ப்ரொடியூசர் கமலஹாசனை நான் கேள்வி கேட்கிறேன். I am not
சரி மேம், ஈக்குவல் பொறுப்பு இருக்கிற ஈக்குவல் பொறுப்பு இருக்கிற ஈக்குவல் பொறுப்பு இருக்கிற அப்படியே வச்சுப்போம். ஏன் ஒரு பாதி மட்டும் கேக்குறீங்க, இன்னொரு பாதி?
ஒரு மனுஷன் வெளியே போயிட்டு வீடு திரும்புறதுக்குள்ள எவ்வளவு சலசலப்பு சச்சரவுகளை சந்திக்க வேண்டியதா இருக்கு.
அவருடைய காதல் பத்தின கதை, காதலிச்ச பெண்ணை அழகாக சித்தரித்தீர்கள்.
எப்படி சித்தரிச்சாங்க?
கிறிஸ்டியன் காமிச்சிங்கல்ல, காமிச்சிங்கல்ல,
கரெக்டா தானே காட்டியிருக்காங்க. ஹீரோயினை கிறிஸ்டியனா காட்டியிருக்காங்க, ஹீரோவை ஹிந்துவா காட்டியிருக்காங்க.
தம்பி, நான் ஒண்ணே ஒண்ணு சொல்லிக்கிறேன்.
சரி ஓகே, இப்போ உங்களுக்கு என்ன தெரியணும் சொல்லுங்க.
பயோபிக்னு சொன்னா இருக்கிறது இருக்கிறபடி காட்டணும். Mukund Varadarajan died for the country. He is also a Brahmin, also a Brahmin. சொல்றதுல என்ன பிரச்சனை?
அவங்க வீட்டை காட்டும் போது கிருஷ்ணரோட இந்துக்கள் வீட்டுல தானே கிருஷ்ணர்
இல்ல இல்ல ஒரே நிமிஷம். ஒரே நிமிஷம்.
இவனும் ஈக்குவலா மைண்டம் பண்றானே.
பிராமணர் மீட்டிங்கா இருக்கட்டும், அதாவது உங்களுக்கு பிராமின்ஸ்னாலே நாங்க ஏன் கேள்வி கேட்கிறோங்கிற அளவுக்கு நீங்க கேக்குறீங்க. வரதராஜன் யாரு? வரதராஜன் யாரு?
அவங்க அப்பா.
அவர் என்ன ஜாதி? இத சொல்றதுல என்ன பிரச்சனை?
இப்ப
முகரைய பத்தியா பஸ்ஸுக்கு மாட்ட கண்ணாடி எல்லாம் மாட்டி இருந்து ஏன்டா என் உசுர வாங்குறீங்க?
இப்ப இந்த ஹீரோயின் போர்ஷன் எடுத்துங்களேன், சிலுவை போட்டிருந்ததுனால கிறிஸ்டியன் கண்டுபிடிச்சிட்டீங்க.
இல்லனாலுமே எல்லாருக்கும் தெரியும்.
எந்த அடி அவங்களுடைய உட்பிரிவு என்னன்னு ஏதாவது தெரியுமா உங்களுக்கு?
இரியா யோசிக்க முடியா?
நம்ம நாட்டுக்காக தியாகம் செஞ்ச யாரையும் இந்த சமூகத்தவர் நம்ம ராணுவ வீரர்கள் அப்படி பிரிச்சு பார்க்கல, பார்க்கவும் வேண்டாம், பார்க்கவும் வேண்டாம்.
நான் ஒண்ணே ஒண்ணு சொல்றேன், அது உங்க கருத்து.
ஏய், என்கிட்டயே கதை விடாத.
மேஜர் சரவணன் என்ன சமூகம்னு தெரியுமா? இந்த பேரை கேள்விப்படாதவங்களே இருக்க முடியாது. நமக்கு என்ன சமூகம் தெரியுமா? தெரியாது இல்ல, யாருமே கவனிக்கல. இல்ல
யோ, நீ ரொம்ப ஓவரா போயிட்டு இருக்க, ரொம்ப ஓவரா போயிட்டு இருக்க. என் பொறுமைக்கு ஒரு அளவு இருக்கு. உன்னை எல்லாம் இறக்கப்பட்டு விட்டுக்கிட்டு இருக்கேன்டா. என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கிற ராஸ்கல்? இதே என்னத்தோட வீட்டு பக்கம் வந்துடாத, கந்தவாயிரம் மணி ஞாபகம்.
அவரோட அவரோட கம்யூனிட்டி இந்த கதைக்களத்துல சொல்லக்கூடாதுன்னு நீங்க ஃபீல் பண்றீங்களா?
இல்ல மேம், சொல்லியிருக்காங்கன்ற.
எங்க சொல்லியிருக்காங்க?
கம்யூனிட்டின்னு சொல்லியிருக்காங்க.
ஹிட்லர் ஜூஸ கொடுமைப்படுத்தினாரு. பயோபிக் எடுத்தா காமிச்சுதான் ஆகணும். ஜூஸ்ங்கிறது ஒரு கம்யூனிட்டி, காமிச்சுதான் ஆகணும். அதே மாதிரிதான் முகுந்த் வரதராஜன் பிராமின். சொல்லுங்க, தப்பு இல்லீங்களே?
என்னதான்டா உனக்கு பிரச்சனை?
அசிங்கமா பேசாத.
அந்த கம்யூனிட்டியை சொல்ல வேண்டிய நிர்பந்தம் வருது, நிர்பந்தம் வருது. கதைக்களம்.
உங்களை எப்படி கரெக்ட் பண்றதுன்னு சத்தியமா எனக்கு தெரியலங்க. நீங்களே சொல்லுங்க, உங்களை எப்படிங்க நான் கரெக்ட் பண்றது?
சார், ஹிந்துங்கிறதுல ஹிந்து பிராமின் ஃபேமிலில இருந்து ஒருத்தர் வந்தாரு.
நம்ம ஏன் தனிச்சு நம்மள பிரிச்சுக்க பார்க்கணும்?
நான் பிரிக்கல, பெருமைப்படுறேன்.
ஐயா. ஆனா மனசார சொல்றேன்டா, சத்தியமா நீ எல்லாம் உருப்பட மாட்ட, உருப்படவே மாட்ட, உருப்பட மாட்ட.
இதுல என்ன மேம் பெருமை இருக்கு?
நான் என் பிறப்பை பத்தி நான் பெருமைப்படுறேன்னு சொல்றதுல தப்பு இல்லைங்களே, அதை பத்தி நான் ஏங்க வெக்கப்படணும்?
ஆண்டவா, என்ன எப்படி புலம் போடுற ஆத்தா மீனாட்சி.
மனிதனா நான் பிறந்ததுக்காக நான் பெருமைப்படுறேன்.
பெருமைப்படுங்க.
நீங்க
என் ஜாதியை பத்தி நான் இழிவுபடுத்த மாட்டேன். எனக்கு பிடிக்காது
கூடாது. ஆனா ஒரு சாதியில பெருமை வந்துடாது இல்ல.
ஐயோ, எந்த ட்ரெண்ட்ல பேசினாலும் எந்த ரூட்ல போனாலும் விடவே மாட்டேங்கிறானே, நான் என்ன பண்ணுவேன்?
இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு தேர்தலில் ஆட்சியில் பங்கு கொடுப்பவர்களோடு மட்டும்தான் கூட்டணி என பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் தெரிவித்துள்ளார்.
கத்துக்கிடணும் ஐயா, கத்துக்கிடணும். தம்பி கிட்ட இதை கத்துக்கிடணும்.
வந்து இவ்வளவு சிகிச்சை கொடுக்காமையோ அப்படிலாம் இருக்காது. இல்ல, ரொம்ப ஸ்லைட் நெக்லிஜென்ஸ் எங்கேயாவது அங்கங்க இருக்கும், அவ்வளவுதான். ஆனாலும் வந்து நிச்சயமா ஒரு நோயாளி வந்தா ஒரு முழுமையான எப்படியாவது காப்பாற்றணும்னு எண்ணத்துலதான் எல்லா மருத்துவர்களும் இருக்கிறாங்க.
வெளி உலகத்துக்கு வாங்க, புது புது முகங்களா பாருங்க, அப்பதான் நியூ சப்ஜெக்ட் கிடைக்கும்.
நிச்சயமா அதுல மருத்துவர்களை குறை சொல்றதுக்கெல்லாம் அர்த்தமே கிடையாது. அது வந்து அவங்க சொல்லுவாங்க, அங்க இறந்த அவங்களுடைய உறவினர்கள்லாம் அவங்களுக்கு ஒரு ஆதங்கம் இருக்கும், வலி இருக்கும். நிச்சயமா அந்த வலியும் நியாயமான வலி தான்.
புழுகுறானுங்க தலைவா.
ஏன்னா ஒரு இறந்துட்டாங்கன்னு ஒரு வலி இருக்கும், அந்த வலியில ஏதாவது சொல்லுவாங்க, பேசுவாங்க, எல்லாம் இருக்கு. அதுல வந்து அதுல ஆய்வு பண்ணி என்கொயரி பண்ணி அந்த என்கொயரியில வந்து ஷார்டேஜஸ் இருக்கான்னு பார்த்துட்டு தான் ஒரு முடிவுக்கு வர முடியும். தவிர உடனே யாராவது சொல்றதை வச்சுட்டுலாம் யாரும் முடிவுக்கு வரக்கூடாது. அது வந்து ஒரு சென்சேஷனல் ஆக்காதீங்க, தயவுசெய்து சென்சேஷனல் ஆக்காதீங்க.
ஃபேண்டாஸ்டிக், எக்ஸ்ட்ராடினரி, சான்ஸே இல்ல.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கூட்டணி ஆட்சி இருக்கும், அந்த கூட்டணியில் பாமக இருக்கும்.
இன்னும் எத்தனை நாளைக்கு உங்களையும் ஏமாத்திட்டு மத்தவங்களையும் ஏமாத்திட்டு இருக்க போறீங்க?
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ண மறக்காதீங்க. அப்படியே உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு லைக்கும் தான் இந்த வீடியோவை மற்ற நண்பர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க.